ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க Veeranam S. Sabari. இப்போ நம்ம பார்க்க போறது மெகா பாவை நோம்புல மார்கழி 5 ராமாயண கதை.
ராமசேது அப்படின்ற பாலத்தை கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இந்த ஸ்டாம்ப் கோலம் அமைஞ்சிருக்கு. சீதையை காப்பாத்தி கூட்டிட்டு வர்றதுக்காக வானரங்கள் எல்லாம் சேர்ந்து பாலம் கட்டினாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா, அப்போ வானரங்கள்லாம் சொல்றாங்க, நாங்கெல்லாம் வந்து இந்த கல் எடுத்துட்டு வந்து கடல்ல போடுறோம், அது மிதங்கும், அதுக்கு மேல நடந்து நம்ம இலங்கைக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு கற்களா எடுத்துட்டு வந்து போடுறாங்க, எல்லாமே மிதங்குது. அப்ப ஸ்ரீராமர் என்ன பண்றாருன்னா, அவரும் வந்து என்னோட மனைவியை கூட்டிட்டு வர்றதுக்காக இத்தனை பேர் கஷ்டப்படுறீங்களே, நானும் ஒரு கல் எடுத்துட்டு வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் ஒரு கல் எடுத்துட்டு வந்து போடுறாரு. ஆனா அது மிதங்கவே இல்லை, அது வந்து கடலுக்குள்ள போயிடுச்சு. அப்போ ஹனுமனை கூப்பிட்டு, ஹனுமனா நீங்கெல்லாம் கல்லு போட்டா அது மிதங்குது, நான் போட்டா மட்டும் அது மிதங்க மாட்டேங்குது, கடலுக்குள்ள போயிடுச்சு, அது ஏன் அப்படின்னு கேட்கும்போது ஹனுமன் சொல்றாரு, நாங்கெல்லாம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் சொல்லி போட்டோம், நீங்க வந்து ஸ்ரீராம ஜெயம் சொல்லியிருக்க மாட்டீங்க, உங்களை விட ஸ்ரீராமர் அப்படின்ற அந்த பேருக்கு மதிப்பு அதிகம், அதனால தான் நாங்கெல்லாம் போடும்போது மிதங்குது, நீங்க போடும்போது மிதங்கல அப்படின்னு சொல்றாரு. ராமர் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவரும் ஸ்ரீராம ஜெயம் சொல்லி போடும்போது அந்த கல் மிதங்குச்சு அப்படின்றது தான் ராமாயணம் சொல்லுது. நான் பல இடத்துல ஸ்பீச் கொடுக்க போகும்போது சுவாரஸ்யத்துக்காகவும் மக்கள் மனசுல ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்கா வந்து பதிய வைக்கணும் அப்படின்றதுக்காகவும் சில விஷயத்தை ஆட் பண்ணி சொல்லுவோம். ஆனா கடைசியில நாங்க சொல்லிடுவோம், இது ராமாயணத்துல இல்ல, நாங்க ஆட் பண்ணி சொல்றோம்னு சொல்லி. அதே தான் இப்போ உங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன். என்ன நடந்தது அப்படின்னா, இந்த இடத்துல பாலம் கட்டிட்டு இருக்கும்போது ஒற்றர்கள் மூலியமா ராவணனுக்கு தகவல் போகுது. மண்டோதரி வந்து ராவணன் கிட்ட, அரசே தயவு செஞ்சு நீங்க சீத்தம்மாவை விட்டுருங்க, இங்க பாருங்க அவங்க வந்து கல்லெல்லாம் எடுத்துட்டு வந்து கடல்ல போட்டா மிதங்குதான், எங்கேயாவது கல்லு மிதங்கி பாத்திருக்கீங்களா? அந்த கல்லே மிதங்குதுன்னா அவங்களுக்கு நிறைய பவர் இருக்குன்னு தானே அர்த்தம், அதனால சொல்றேன் சீத்தம்மாவை விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ராவணன் என்ன சொல்றாருன்னா, என்ன மண்டோதரி பெரிய பவர், நான் கல்லு போட்டா கூட மிதங்கும் அப்படின்னு சொல்றாரு. உடனே மண்டோதரி, அது எப்படி நீங்க கல்லு போட்டா மிதங்கும் அப்படின்னு சொல்லும்போது, இதோ பாரு நான் போட்டு காமிக்கிறேன் அப்படின்னு ராவணன் வந்து ஒரு கல் எடுத்து போடுறாரு. அந்த கல் எடுத்து போட்டோன்னே அது மிதங்குச்சு. அப்போ மண்டோதரி வந்து, அப்ப நம்ம கணவருக்கு கூட பெரிய பவர் இருக்கு போல் இருக்கு, அதனால எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு மண்டோதரி உள்ள போயிடுறாங்க. மண்டோதரி போனதுக்கு அப்புறமா அங்க இருக்கிற அமைச்சர் வந்து ராவணன் கிட்ட, அரசே நீங்க கல்லு போட்டா எப்படி மிதங்குது அப்படின்னு கேட்கும்போது ராவணன் சொல்றாரு, என்னப்பா பண்றது, என் மனைவி கிட்ட நான் மானத்தை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக நானும் ஸ்ரீராம ஜெயம் சொல்லி போட்டேன், அதான் மிதங்குது அப்படின்னு சொன்னதா நாங்க சொல்லுவோம். இது வந்து ராமாயணத்துல இல்ல. ஆனா எதுக்காக இதை சொல்றோம்னா, ஸ்ரீராம ஜெயம்ன்ற பேரோட பவர் எல்லார் மனசுலயும் பதியணும் அப்படின்றதுக்காக இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கதையும் சொல்லிட்டு அது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கதை தான் அப்படின்ற விஷயத்தையும் நாங்க வந்து கன்வே பண்றது வழக்கம். உடுமல்பேட்டை தீபாக்காவோட இந்த ஸ்டாம்ப் கோலத்துல நீங்க கவனிச்சீங்கன்னா முக்கியமா ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ராமரோட கையில அணில் இருக்கு. அணில வருடி கொடுக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு. இப்போ அந்த அணிலோட பங்கு என்ன அப்படின்றத உங்க எல்லாருக்கூடயும் நான் பகிர்ந்துக்க போறேன். வானரங்கள் எல்லாம் ஒவ்வொருத்தரா கல் எடுத்துட்டு வந்து போட்டு அந்த பாலத்தை அமைக்கும் போது நம்ம யோசிச்சு பார்த்தா அந்த கல் ஒரு கல்லுக்கு ஒரு கல் நடுவுல கேப் இருக்கும் இல்லையா? ஏன்னா வந்து கல் வந்து எப்படி எல்லாமே ஷேப்லெஸ்ஸா தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது பல கற்கள் போடும்போது ஒரு கல்லும் இன்னொரு கல்லும் மோதும் போது நடுவுல கொஞ்சம் கேப்ஸ் கிரியேட் ஆகும். இந்த கேப்ஸ் எல்லாம் ஃபில் ஆகல அப்படின்னா நம்ம பாலத்துக்கு மேல நடக்கும்போது அந்த கேப்ஸ்ல கால் மாட்டிக்க வாய்ப்பு இருக்கு, கீழேயே விழ வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த கேப்ஸ் கூட எப்படி கவர் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க அணில்களும் பறவைகளும் இருந்தாங்க. அப்ப அணில்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களால பெரிய கல்லை தூக்க முடியாது, இருந்தாலும் நம்மளும் ராமரோட கைங்கரியத்துல ஈடுபடணும் அப்படின்றதுக்காக அணில் வந்து அங்க இருக்கிற மணல்ல சின்ன சின்னதா இருக்கிற கற்கள்ல ஒரு புரண்டு புரண்டுவாங்க. புரண்ட உடனே அதுல ஒட்டிக்கும். அவங்களோட உடம்புல வந்து அந்த கற்கள், குட்டி குட்டி கற்கள், மண் எல்லாம் ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே போய் அந்த கடல்ல எந்த இடத்துல கேப் இருக்கோ அந்த இடத்துல இப்படி தண்ணியில இறங்குவாங்க. அது இறங்கும் போது அந்த மண்ணு, அந்த குட்டி குட்டி கற்கள்லாம் அந்த கேப்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி ஒரு பெர்ஃபெக்ட் பாலமா ரெடி ஆனதுனால தான் இவங்களால ஈஸியா அந்த பாலத்து மேல ஏறி நடந்து இலங்கைக்கு போக முடிஞ்சது அப்படின்றது தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த அணிலோட கதை பாத்தீங்க அப்படின்னா வால்மீகி ராமாயணத்திலையும் இல்ல, கம்ப ராமாயணத்திலையும் இல்ல. அப்ப எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்டரடி பொடி ஆழ்வார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அவர் வந்து திருமாலை அப்படின்னு ஒரு பாசுரத்தை எழுதுறாரு. இப்போ நம்ம ஆழ்வார்கள் எழுதினது மொத்தம் 4000 திவ்ய பிரபந்தங்கள் அப்படின்னா 4000 பாசுரங்கள் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அதுலதான் பாத்தீங்க அப்படின்னா திருப்பாவை அப்படின்றது 30 பாசுரங்கள். அது யார் எழுதுனது அப்படின்னா ஆண்டாள் எழுதுனாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து நாச்சியார் திருமொழி எழுதுனாங்க. அந்த மாதிரி பெரிய ஆழ்வாரும் பாசுரங்கள் எழுதினாரு. இந்த மாதிரி எல்லா ஆழ்வார்களும் பாசுரங்கள் எழுதுனாங்க இல்லையா? அந்த மாதிரி தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அப்படின்றவர் திருமாலை அப்படின்ற தலைப்புல பாசுரங்கள் எழுதினாரு. அந்த பாசுரங்கள்ல 27வது பாசுரத்துல தான் இந்த அணிலோட கதை வருது. இப்போ தொண்டரடிப்பொடி ஆழ்வார் எப்படி எழுதினாரு, இதை எங்க படிச்சாரு அப்படின்னா நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா ராமாயணங்கள் எத்தனையோ ராமாயணங்கள் இருக்கு, கிட்டத்தட்ட 300 ராமாயணங்கள் இருக்கு. அந்த மாதிரி வேற ஏதாவது ஒரு ராமாயணத்தை பார்த்து படிச்சு கூட தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அதை எழுதியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட பிரபஞ்சத்துக்கிட்ட அவர் கேள்வி கேட்டு அவருக்கு பதில் கிடைச்சு கூட அவர் எழுதியிருக்கலாம். ஆனா அவங்கெல்லாம் சாதாரண ஆளுங்க இல்லை. அவங்க எழுதுனா அதுல நிச்சயமா ஏதோ ஒரு உண்மை இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆழ்வார்கள் தெய்வத்துக்கு சமமானவர்கள். அவங்க சொன்னா அதுல நிச்சயமா ஏதாவது ஒரு உண்மை இருக்கும். அதனாலதான் பாருங்க இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமர் கையில அணில வருடி கொடுக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஸ்டாம்பா அமைச்சிருக்காங்க.
அந்த ஸ்டாம்பை தான் நம்ம உடுமல்பேட்டை தீபாக்கா ஒரு அழகான கோலமா நம்மளுக்கு வடிவமைச்சிருக்காங்க.
இந்த மாதிரி ராமாயணத்திலிருந்தும் மகாபாரதத்திலிருந்தும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த மார்கழி 30 நாளும் நம்ம மெகா பாவை நோம்புல அனுபவிக்க போறோம். நாளை அடுத்த ராமாயண சுவாரஸ்ய சம்பவத்தோட உங்களை சந்திக்கிறேன். ஹரே ராமா, ஹரே கிருஷ்ணா.